ஹாய் மக்களே, சென்னை சமையல் நம்ம சேனலில் பல முக்கியமான வீடியோக்களை பார்த்துட்ருக்கோம். எல்லாருக்கும் பிடிச்ச ரொம்ப ரொம்ப டேஸ்டான ரொம்ப ஈஸியான ப்ரோக்கோலி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். காலிஃப்ளவர் மாதிரியே தான் இது இருக்கும். ஆனால் வந்து இதில் வந்து நல்ல பூச்சிலாம் புழுலாம் நிறைய இருக்கும். இதை வந்து நம்ம பீஸ் பீஸாக கட் பண்ணி மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா கொதிக்க வச்சு தான் இது வந்து நம்ம குக் பண்ண போகிறோம். இந்த அளவுக்கு பீஸ் வந்து இருக்குது, பார்த்து எடுத்துக்கோங்க. நீங்கள் வாங்கும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கா மாதிரி, நல்லா சைடெல்லாம் நல்லா இருக்கா மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. நம்ம அழகாக அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் பிச்சு எடுத்தாலே வந்து அழகாக வரும் ப்ரோக்கோலி. ரொம்ப டேஸ்டான ரொம்ப ரொம்ப ஈஸியாக இதை வந்து நம்ம குக் பண்ணிடலாம். இதில் வந்து நிறைய மருத்துவ குணம் வந்து நிறைஞ்சே இருக்குது. வெயிட் லாஸ்க்கு வந்து மிக அற்புதமான ஒரு அருமருந்தாக வந்து இது பயன்படுது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் அது பிச்சு எடுத்தாலே இந்த அழகாக வந்துடணும். இந்த மாதிரி ஸ்டிக் ஸ்டிக்காக அழகாக வந்துடும். இது சீக்கிரமாக வெந்துடும். இது செய்யும்போது சீக்கிரமாக குக் பண்ணிடலாம். பூச்சிலாம் இல்லாமல் புழுலாம் இல்லாமல் இருக்கிறதா நல்லா பார்த்து க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கடாய் வச்சுருக்கேன், தண்ணி வச்சுருக்கேன். இந்து உப்பு வந்து ஒரு பாதி டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள் பாதி டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா கொதி வந்ததும் நம்ம க்ளீன் பண்ணி இருக்கிற ப்ரோக்கோலி எடுத்து போட்டுக்கலாம். ஏன்னா வந்து இது காலிஃப்ளவரில் வந்து புழுலாம், இது குட்டி குட்டி புழுலாம் இதில் இருக்கும். அதனால வந்து எப்போவுமே நீங்கள் காலிஃப்ளவர் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ப்ரோக்கோலி பண்ணுறதா இருந்தாலும் சரி, அதை ஒரு ஸ்டீம் பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து குக் பண்ணணும். இது சீக்கிரமாக வெந்துடும். நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு அது நல்லா அந்த கொஞ்சம் ஸ்டீம் ஆன உடனே நம்ம எடுத்துட போகிறோம். இந்த அளவுக்கு போட்டிருக்கேன் பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வேகணுன்றது தேவையில்லை. நம்ம அந்த சூடு தண்ணியில் வந்து மஞ்சத்தூளும் உப்போடு போட்டு அந்த மாதிரி பண்ணும்போது தேவையில்லாத நச்சுக்கள் ஏதாவது இருந்தாலோ இல்லை பூச்சி மருந்து ஏதாவது அடிச்சிருந்தாலோ புழு ஏதாவது இருந்தாலும் அது வந்து முற்றிலுமாக வந்து அது சாகிறதுக்காக க்ளீன் பண்ணுறோம் நம்ம. இந்த மாதிரி நீங்கள் நல்லா பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் வச்சுருந்துட்டு அதை ஃபில்டர் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம் ப்ரோக்கோலியை.
இப்போ நான் அதை ஃபில்டர் பண்ணி நான் தனியாக ஒரு பிளேட்டில் வச்சுருக்கேன். கடாய் வச்சுருக்கோம், நல்லா ஹீட் ஆகட்டும். செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்துருக்கோம். ஒரு அஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் ஹீட் ஆனதும் கடுகு ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். ஜீரகம் ஒரு டீஸ்பூன், சோம்பு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கோம். நல்லா இது பொரியட்டும். வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம் வந்து பொடியை கட் பண்ணி இருக்கிறத சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் வெங்காயம் தான், மூணு வெங்காயம் பொடியை கட் பண்ணி இருக்கிறத சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது செய்யறது ரொம்ப ஈஸி, சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஸ்நாக்ஸாகவும் வச்சு இது வந்து சாப்பிட்லாம் ஈவினிங் டயத்தில். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன், சின்ன டீஸ்பூன் தான். ரெண்டு பச்சை மிளகாய் கீறினது சேர்த்துருக்கோம். ஒரு பச்சை மிளகாயை ரெண்டாக கீறி வச்சுருக்கிறது சேர்த்துருக்கோம். ஏன்னா பொடியை கட் பண்ண வேண்டாம். தக்காளி கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த தக்காளி வெங்காயம் வதங்குற நேரம்தான் ஈஸியாக நம்ம குக் பண்ணிடலாம். தேவையான அளவு சால்ட் சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் பொடி, குழம்பு மிளகாய் பொடி ஒரு டீஸ்பூன், மஞ்சத்தூள் பாதி டீஸ்பூன் சேர்த்துருக்கோம். வெங்காயம் தக்காளியிலே போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ முட்டை வந்து நம்ம சேர்க்க போகிறோம். நாலு முட்டை வந்து நான் எடுத்திருக்கேன். முட்டை வந்து சேர்த்துக்கலாம். நாலு முட்டை உடச்சி இருக்கிறத வந்து சேர்த்தாச்சு. இப்போ முட்டைக்கு தேவையான அளவு ஒரு பாதி டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துருக்கேன். அந்த வெங்காயம் தக்காளியிலே கொஞ்சம் நல்லா ஹீட் ஏறட்டும். அப்புறமா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா உடனே மிக்ஸ் பண்ணோன்னா அதனுடைய இது அந்த ஃப்ளேவர் வந்து இருக்காது.
லைட்டாக கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது செய்கிறது வந்து ரொம்ப ஈஸி. நீங்கள் ஈவினிங் குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வந்தது அப்புறம் கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். ஈவினிங் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பிரியாணியோட, வெரைட்டி ரைஸோட, சாம்பார் சாதத்தோட எல்லாத்தோடையும் நம்ம சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியான, ரொம்ப டேஸ்ட்டான உடல் ஆரோக்கியம் தரக்கூடிய ப்ரோக்கோலி. இப்போ வந்து நம்ம ப்ரோக்கோலியும் சேர்த்துக்கலாம். முட்டையோடு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம், தக்காளி, முட்டையோடு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவைன்னா மிளகுத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் மிளகுத்தூள் சேர்க்கலை, ஏன்னா பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, காஷ்மீரி மிளகாய் பொடி, குழம்பு மிளகாய் பொடி சேர்த்துருக்கோம். இது இந்த போதுமே, இந்த காரமே போதுமானதாக இருக்கும். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் பெப்பர் வேணால் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ரொம்ப டேஸ்டான, ரொம்ப ரொம்ப ஈஸியான ப்ரோக்கோலி எக்கு போட்டு பண்ணியிருக்கோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வைங்க, ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு மூணு நிமிஷம் வந்து நம்ம தட்டு போட்டு மூடி வைக்கலாம். நான் தண்ணியெலாம் சேர்க்கலை, ஏன்னா ப்ரோக்கோலி ஆல்ரெடி வந்து நம்ம பாயில்டு பண்ணியிருக்கோம், கொஞ்சம் வெந்திருக்கு. நம்ம இந்த இதுலேயே எக்குலேயே போட்டு அந்த தொக்குலேயே போட்டு பெரட்டும் போது கரெக்டாக இருக்கும். இப்போ கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டான, ரொம்ப ரொம்ப ஈஸியான முட்டை ப்ரோக்கோலி போட்டு செஞ்சுருக்கிறத இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. வாழ்க வளமுடன்.